தென்னக ரயில்வேயின் புதிய அட்டவணையில் முக்கிய ரயில்கள் சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படும் நேரம் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் சில முக்கியமான ரயில்களின் நேரங்கள் மாற்றப்பட்டுள்ளன. நாகர்கோவில் வந்தே பாரத் புதன்கிழமை தவிர தினமும் காலை ஐந்து மணிக்கு கிளம்பும். மதுரை தேஜஸ் காலை ஆறு மணிக்கு கிளம்பும். குருவாயூர் எக்ஸ்பிரஸ் காலை பத்து இருபதுக்கு கிளம்பும். மதுரை வைகை எக்ஸ்பிரஸ் மதியம் ஒன்று நாற்பத்தைந்து மணிக்கு கிளம்பும். நெல்லை வந்தே பாரத் செவ்வாய்க்கிழமை தவிர மதியம் இரண்டு நாற்பத்தைந்து மணிக்கு கிளம்பும். பல்லவன் எக்ஸ்பிரஸ் மதியம் மூன்று நாற்பது மணிக்கு கிளம்பும். செந்தூர் எக்ஸ்பிரஸ் மாலை நான்கு மணிக்கு கிளம்பும். திருக்குறள் கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் வாராந்திரம் ஞாயிறு மற்றும் செவ்வாய்க்கிழமை மட்டும் மாலை நான்கு பத்துக்கு எக்மோரிலிருந்து கிளம்பும். மதுரை சம்பார்க் கிராந்தி வாராந்திர எக்ஸ்பிரஸ் புதன் மற்றும் வெள்ளி மாலை நான்கு பத்து மணிக்கு எழும்பூரிலிருந்து கிளம்பும். கொல்லம் மாலை ஐந்து மணிக்கு கிளம்பும். கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் மாலை ஐந்து இருபது மணிக்கு கிளம்பும். இருபத்தி ரெண்டு அறுபத்தி ஆறு ஒன்று சேது எக்ஸ்பிரஸ் மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்கு கிளம்பும். பதினாறு எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் இரவு ஏழு பதினைந்து மணிக்கு கிளம்பும். முத்துநகர் இரவு ஏழு முப்பது மணிக்கு கிளம்பும். அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் இரவு ஏழு ஐம்பது மணிக்கு கிளம்பும். பொதிகை எக்ஸ்பிரஸ் இரவு எட்டு பத்து மணிக்கு கிளம்பும். நெல்லை எக்ஸ்பிரஸ் இரவு எட்டு நாற்பது மணிக்கு கிளம்பும். கன்னியாகுமரி வாராந்திர எக்ஸ்பிரஸ் செவ்வாய்க்கிழமை மட்டும் இரவு ஒன்பது ஐந்துக்கு கிளம்பும். பாண்டியன் எக்ஸ்பிரஸ் இரவு ஒன்பது நாற்பது மணிக்கு கிளம்பும். மலைக்கோட்டை எக்ஸ்பிரஸ் இரவு பதினொன்று முப்பது மணிக்கு கிளம்பும்.